ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டி எல்லாம் நமக்காக வச்சு வச்சுட்டு போனது.
இங்கிட்டு வெட்டுங்க, அப்படியே
அந்த பனை மரத்துல இருந்து நம்ம வந்து நொங்கு, பனம்பழம், தாதுக்கொட்டை, பனங்கிழங்கு இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம் நல்லா சத்தாக. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் கிடைக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். நம்ம வச்சாதான் நமக்கு அப்புறம் வர்ற தலைமுறைகள் இதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வளரும்.
இப்படி இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இதில் வந்து இதை வந்து மேல் பகுதியில் வரணும், இது வந்து கீழ் பகுதியில் வரணும்.
அதனால தான் நான் இப்போது வைக்கிறேன்.
அப்படி வச்சா தான் நம்ம கிழங்கு வந்து மண்ணை கீழே இருந்து வரும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கீழே முளைச்சி அழகாக இப்படி வரிசையாக அப்படி அடுக்கிட்டு வச்சா நம்ம வெட்ட வெட்ட அழகாக அப்படி.
நம்ம வச்சா தானே இன்னும் 20 வருஷம் கழித்து புது மரங்கள் காய்க்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து எதை பண்ணுறோமோ இல்லையோ, நமக்கு அப்புறம் வர தலைமுறைக்கு வந்து நல்லதை நம்ம பண்ணி வச்சுட்டு போகணும். அதுக்காக நான் அதை பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சீசன். எல்லா பனம் மரத்துலேருந்து எல்லாம் விழுகிறதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊண்டி வைக்கணும் அப்படிலாம் இல்லை, முளைக்கிற மாதிரி மண்ணுக்கிட்ட அப்படி போட்டுட்டு போங்க. சரியா? நம்மளால் முடிஞ்சது.